கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்று மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் கிருஷ்ணரின் ரத ஊர்வலம், இசை, நடனம் மற்றும் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. கண்ணனின் பிறப்பை கொண்டாடும் வகையில் ரத ஊர்வலம் மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறும் வேளையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கிருஷ்ணரை வழிபட்டனர். இங்கு நடைபெறும் இக்கொண்டாட்டத்தை முன்னிட்டு மலேசிய இந்து தர்ம மாமன்றம் ஆதரவுடன் கோலாலம்பூர் மற்றும் புக்கிட் ஜாலில் இந்து தர்ம மாமன்ற அருள் நிலையங்கள் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் அமைத்து பக்தர்களுக்கு தங்கள் சேவையை வழங்கி வருகின்றன என அதன் தேசிய தலைவர் ரிஷிகுமார் மற்றும் அருள் நிலையங்களின் தலைவர்கள் விண்வெளி செய்திக்கான சந்திப்பில் அவ்வாறு கூறினர்.
ஜெயந்தியோட ஜென்மாஷ்டமி, அதை முன்னிட்டு கிருஷ்ணா கோயில் ரதம் வர்றனால இந்து தர்ம மாமன்றம் கோலாலம்பூர் அருள் நிலையமும் புக்கிட் ஜாலில் அருள் நிலையமும் இணைந்து இன்றைக்கு இந்த தண்ணீர் பந்தலை நிறுத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஐடாப் பஞ்சா ஐடாப் டீயும் காஃபியும் கொடுக்குறோம். மற்றும் பலகாரம், பேக்கெட் தண்ணி எல்லாம் இலவசமாக தண்ணீர் பந்தல் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை இணைந்து நடத்துகிற இந்து தர்ம மாமன்றத்துக்கும் ஆதரவாக நன்கொடை கொடுத்த பொதுமக்களுக்கும் இந்த வேலையில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இது நமக்கு முதல் வருஷம். நம்ம இதை தவிர்த்து விநாயகர் சதுர்த்தி கூட நம்ம இதே இடத்துல பந்தல் போடுறோம். ஸோ பார்க்குற பக்தர்கள் நீங்களும் வருஷம் வருஷம் நாங்கள் இதை போடுறப்ப சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. இதேமாரி நாங்கள் இன்னும் நிறைய நிகழ்ச்சி செய்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்போதும் நாங்கள் கொடுக்குமாறு வேண்டிக் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், ரிஷிகுமார் வடிவேலு, மலேசிய இந்து தர்ம மாமன்றம். இன்றைக்கு வந்து பிரிக்ஃபீல்ட்ஸில் பிரிக்ஃபீல்ட்ஸ் கிருஷ்ண கோயிலேருந்து ரதம் வெளியாகுது. நாங்கள் கோலாலம்பூர் அருளையும் மற்றும் புக்கிட் ஜாலில் அருளையும் சேர்ந்து இங்கே ரதத்துக்கு தண்ணீர் பந்தல் போட்டிருக்காங்க. மிக சிறப்பாக இருக்குது. இது வருட வருடம் நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தியோட ரதத்துக்கும் கிருஷ்ண ஜெயந்தி ரதத்துக்கும் இங்குள்ள இந்து மக்களுக்காக நாங்கள் சிறப்பாக பிரத்யேகமாக இந்த தண்ணீர் பந்தல் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மலேசிய இந்து தர்ம மாமன்றம் நாடு தலைவரில் பல சேவைகள், இது ஒரு முக்கியமான சேவைகளாக செய்து கொண்டிருக்கிறோம். வர்ற பக்த ஜனக்கோடி மக்களுக்கு தண்ணீர் இருக்கணும், சரியான உணவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த சேவையை தொடர்ந்து செஞ்சுருக்கோம். உங்கள் அனைவருக்கும் எனது கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.